வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Kerala lottery 20/4 குழுக்கள் வந்து 698. இப்போது நேற்று இவங்க கொடுத்த இந்த டிஜிட் வந்து தான் 19ஆம் தேதிக்கும் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு போர்டு 7 வச்சுட்டாங்க, சரிங்களா? ஏ போர்டில். இன்றைக்கி இவங்க ரெண்டாவது போர்டு பி 6 வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்து இது நேற்றைய குழுக்களில் செகண்ட் ப்ரைஸ் வந்து 69800, முன்னாடி 7. இன்றைக்கி குழுக்கள் சீரீஸ் நம்பர் வந்து 698, சரிங்களா? அப்போ இந்த கடைசி 4 டிஜிட் எடுத்துங்க, 9800. 9800ல் 98 அப்படியே இருக்க வாய்ப்பு இருக்குது. 2 0க்கு பதில் நம்பர் மாற்றுறோம், எந்த நம்பர் மாற்றுவாங்க? இப்போது 20ஆம் தேதிக்கு இவங்க கொடுத்துருக்கிறது வந்து 5 7 6, அதாவது 2 6 5 7. இங்கே 7 + 2 பார்த்தீங்கன்னா டி போர்டு வந்து 9 வருது, சரிங்களா? 2 + 6 வந்து 8 வருது ஏ போர்டு. 98 கன்ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி இந்த நம்பரில் 2 நம்பர் வந்து உள்ளே இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 6 வந்து பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த 65 உட்கார வாய்ப்பு இருக்குது பிசியில். இவங்க கணக்குப்படி நம்ம எடுத்து பார்த்தோம்னா டி போர்டில் வந்து 9, 5 + 3 8 ஏ போர்டில், பி போர்டில் 9க்கு ஆப்போசிட் 6, சி போர்டில் இந்த 6 அப்படி உட்கார வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது 9 ஒரு போர்டு, 6ல் 2 போர்டு உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 20ஆம் தேதி கொடுக்குற கணிப்பில் நம்ம பார்த்தபடி 9 இருக்குது, 8 இருக்குது. இது வந்து 8 வந்து A board. Road side direction எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு 5 + 1 6, பி போர்டு 2 + 4 6, 866 உட்கார வாய்ப்பு இருக்குது. 9ங்கிறது வந்து டி போர்டு.
அடுத்து இவங்களுடைய கணக்குப்படி பார்த்திங்கன்னா 9, டியில் 9, சியில் 6, இடையில 2 போர்டு 17ன்னு உட்காந்துருக்குது. அதை இப்படி கூட்டிக்கிங்கன்னா 7 + 1 8, 7 - 1 6, அப்போ 988866. இதுதான் நம்ம கணிப்பு, இதுதான் எனது கணிப்பு. இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா 866, அப்படி இல்லைன்னா சி போர்டு வந்து 5, 98 66 98 65. இதுதான் நமது கணிப்பு. உங்கள் கால்குலேஷன் என்ன வருதுன்னு பாருங்கள். உங்கள் கால்குலேஷன் வர்றது நம்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கணிப்பாகவும் உங்களுடைய எண்ணத்தின்படியும் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ரிசல்ட் வந்து தவறுதலாக வந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் மனது திருப்தியாக இருக்கும். அனைத்து கால்குலேஷனும் தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு உங்களுக்கு பிடித்ததை போடுங்கள். நம்ம சொல்கிறது ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட்டுக்கு மேலே எந்த காரணத்தை கொண்டும் போடாதீங்க. அப்போ தான் தொடர்ந்து கால்குலேஷன் பழக முடியும், தொடர்ந்து ஃபீல்டில் இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.